வணக்கம். அதாவது தமிழகத்தில் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களும், முன்பு ஆட்சி செய்தவர்களும் இவர்கள் உண்மையாகவே தமிழர்கள் தானா? எ- அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, சரி தமிழர்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, தமிழ் பற்றாளர்கள் தானா இவர்கள் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழுந்தது. இப்பொழுது அதுக்கான தீர்வு கிடைத்து விட்டது. அதாவது ஹிந்துக்கள் வழிபடுகிற அந்த ஆலயங்களில் சமஸ்கிருதத்தில் தான் வந்து அனைத்து மந்திரங்களும் ஓதப்படும், வழிபாடுகள் நடத்தப்படும். இது எப்படி நடந்ததுன்னு கேட்டால், இது வரலாற்று பிழை. அஹ், தமிழர்களை அடிமைப்படுத்தி வந்தேரிகள் வந்து சமஸ்கிருத மொழியை ஆரிய பிராமணர்கள் திணித்து தமிழை வந்து புறக்கணித்தனர். அதுக்கான விளைவு தான் இது. இதை வந்து எப்படியாவது மாற்றணும்னு சொல்லிட்டு பல காலகட்டத்தில் வந்து பல தமிழ் ஆர்வலர்கள் வந்து முயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் செய்கிறாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு தான் விடை. என்ன நடந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஆலயங்களில் நடத்தப்படுற குடமுழக்கு, அதாவது கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க. இந்த குடமுழக்கு நடக்கும்போது இதை தமிழ்லையும் நடத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஆர்வலர்கள் கேஸ் போடுறாங்க ஹைகோர்ட்டில். அந்த கேஸ் வந்து சாதகமாக வந்து அந்த கும்பாபிஷேகம் நடத்தும் போது எத்தனை த- அஹ் பண்டிதர்கள் இருக்கிறாங்களோ அதுக்கு பாதிக்கு பாதி தமிழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. ஹைகோர்ட்டில் ஆர்டரே வந்து பிறப்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு அந்த கோவில் கலசம் இருக்குன்னு வச்சுங்களேன், மேலே வந்து ஒரு ஐம்பது கலசம் இருக்குன்னு வச்சுங்களேன் கோயில் உச்சியில். அந்த ஐம்பது கலசத்துக்கு ஒரு ஒரு பூசாரி இருப்பாங்கன்னா அதில் இருபத்தஞ்சு பேர் தமிழ் இருக்கணும், இருபத்தஞ்சு பேர் சமஸ்கிருதத்தில் இருக்கலாம் அப்படின்றது தான் தீர்ப்பு. இது ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த தீர்ப்பு வந்தது. அப்போ அதிமுக ஆட்சி செய்து கொண்டு இருந்தது, இப்போது திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. இடையில இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். போன வருஷம் நம்மளுடைய திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஊழல் வழக்கில் கைது செய்து மூணு மாதம் சிறையில் இருந்தார். மூணு மாதம் கழித்து அவர் அவருக்கு அந்த ஆதாரம் இல்லை, குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. எப்போ ஒரு அமைச்சர் வந்து ஊழல் குற்றத்தில் ஜெயிலுக்கு போகிறாரோ அவருடைய அந்த பதவி வந்து பறிக்கப்படும், அந்த பதவியிலேருந்து விலக்கப்படுவார். அவர் விலக்கப்பட்டார், அவர் அந்த பதவி போயிடுச்சு. ஜெயிலேருந்து வெளியே வந்த உடனே நம்ம தமிழக அரசு வந்து கவர்னர்கிட்ட போயிட்டு அவர் ஜெயிலேருந்து வெளியில் வந்துட்டார், திருப்பி அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் கவர்னர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்போ ஒரு கேஸ் போடுறாங்க உயர்நீதிமன்றத்தில். விரைவாக இதை விசாரித்து உடனடி தீர்ப்பு வருது. என்னன்னா, என்ன சட்டம் தன் கடமையை செய்து நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நிரூபிக்கப்படவில்லை குற்றவாளி என்று, அதனால் வந்து அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி உடனடியாக கொடுக்கணும், இதை நிறுத்தி வைப்பதற்கு கவர்னருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. உடனடியாக அதை செயல்படுத்துகிறாங்க. உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை உடனே உடனடியாக செயல்படுத்தி பொன்முடி அவர்கள் மறுபடியும் அமைச்சர் ஆகிறார். இது இவர்களுடைய லாபத்திற்காக நினைக்கிறேன். இங்கே என்ன நடக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல தமிழுக்கு ஆதரவாக வந்த தீர்ப்பை நேற்று ஏப்ரல் நாலாம் தேதி நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மருதமலை முருகன் கோவிலில் குடமுழுக்கு நடக்குது. அதில் ஒரு தமிழ் அறிஞர்களோ இல்லை ஒரு ஓதுவார்களோ இல்லை பூசாரிகளோ காணப்படவில்லை. தமிழ் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டது. எந்த துணிச்சல்ல இந்த ஆரிய பிராமணர்கள் சமஸ்கிருதத்தை மேலே தூக்கி வச்சு தமிழை புறக்கணிச்சாங்கன்றது ஒரு தைரியம், எந்த தைரியத்தில் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆட்சி அவங்க கையில் இருக்குதுன்ற ஒரு தைரியம் தான்.
அப்போ கோர்ட் ஆர்டரை அவங்க ம அவமதிச்சிட்டாங்க. சரி, அவங்க அவமதிச்சிட்டாங்க சரி. ஆனால் இப்போ ஆட்சி செய்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ் பற்றாளர்கள் திமுக திராவிட கழகம், தமிழுக்காக உயிரை கொடுத்தவர்கள், தமிழுக்காக தண்டவாளத்தில் படுத்தவர்கள், தமிழ் தமிழ் எங்கள் மூச்சு என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள், ஒரு கோர்ட் ஆர்டரை கூட நம்மளால் வந்து செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும் போது, நம்ம வந்து தமிழுக்கு எதிரியா இல்லை சமஸ்கிருதம் ஆரிய பிராமணர்களுக்கு ஆதரவா என்று மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நன்றி, வணக்கம்.